வணக்கம். ஹோபோனோபோனோ ஆர்வலர் we Ranganathan பேசுகிறேன். ஹோபோனோபோனோ பற்றி வீடியோ தொடர்ந்து போட்டுட்டு வரேன். பல பேர் பார்த்து அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, கருத்து தெரிவிக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி. Zero Limits அப்படிங்கிற புத்தகத்திலேருந்து ஒவ்வொரு சாப்டராக அதற்கான விளக்கத்தை நான் கொடுத்துட்டு வரேன். இன்னைக்கு மூன்றாவது அத்தியாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். The chapter 3, அதோட title the power of cleansing thoughts and emotions. நம்முடைய எண்ணத்தையும் உணர்வினையும் சுத்தம் செய்வதன் சக்தி அப்படின்னு இந்த அதிகாரத்துக்கு தலைப்பு கொடுத்துருக்கார். அப்போது எண்ணத்தையும் நம்முடைய உணர்ச்சிகளையும் சுத்தம் செய்தல் என்பதுதான் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருவதற்கான அடிப்படை என்று டாக்டர் ஹியூலென் ஜோ விட்டாலிட்டா இதை சொல்கிறார். அந்த ஹோபோனோபோனோ 4 வாக்கியங்கள் என்பது அடிப்படை. I am sorry, please forgive me, thank you, I love you. நான் வருந்துகிறேன், என்னை மன்னித்து விடு, உனக்கு நன்றி, உன்னை நான் நேசிக்கிறேன். இந்த 4 வாக்கியங்கள் திரும்ப திரும்ப சொல்ல சொல்ல நமக்குள்ளே ஒரு ஆழமான ஒரு அமைதியையும் ஆற்றுப்படுத்தலையும் தரும் என்பதுதான் டாக்டர் ஹியூலன் அனுபவம். When repeated, these 4 sentences serve as a tool for emotional and mental clearing, fostering a deep sense of peace and healing என்று டாக்டர் ஜோ விட்டல் எழுதுகிறார். அப்போ இங்கே I am sorry அப்படின்னு சொல்கிறோமே, யாருக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், நான் வருந்துகிறேன் என்பது நம் வாழ்க்கையில் இருக்கின்ற சிக்கல்கள், அந்த எதிர்மறை எண்ணங்கள், இது அத்தனையும் மனசில் இருக்கு இல்லையா, அதுக்கு நான் புரிஞ்சுக்கிறேன், அது இருக்குங்கிறதுக்காக நான் வருந்துறேன் என்று நாம் அதை ஏற்புடை தன்மைக்கு வரோம். அதுதான் பொறுப்பு இல்லைதான், நீ பொறுப்பு, நீ தான் காரணம், எனக்கு தெரியாது என்று தட்டி கழிப்பதில்லை. நான் வருந்துகிறேன்னு சொல்லும் பொழுதே ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கிறேன், என் வாழ்க்கையில் சிக்கல் இருக்குது, வலி இருக்குது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன், ஏற்றுக்கிறேன்னு நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு அர்த்தமா. இதை சொல்லும்போது அந்த மனிதன் இயல்பாகவே அந்த பிரச்சனைக்கு பொறுப்பெடுத்துக்கின்ற எண்ணம் வந்துடுது அப்படின்னு டாக்டர் ஹியூலன் சொல்கிறார். எந்த ஒரு விஷயத்துக்குமே ஆத்திரப்பட்டு கை கழுவினா எனக்கு பொறுப்பு இல்லை அப்படிங்கும் பொழுது நம்முடைய மனசு இருக்கு இல்லையா, அது ஒரு விதமான ஒரு உளைச்சல் இருந்துகிட்டே இருக்குமா. ஆனால் பொறுப்பெடுத்து கொண்டு விட்டால் மெல்ல மெல்ல சிக்கல்களிலிருந்து வெளியே வருவதற்கான வழிமுறை பிறக்கும்னு சொல்கிறார். அதுதான் சொல்லுது I am சாரிங்கிறது, அதுதான் வருதுகிறேன். ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ என்று சொல்லுகின்ற பொழுது நான் முழு பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன் என்கின்ற மனப்பான்மை தானாக வந்துடுமா. என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லும்போதே பணிவு வந்துடுது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் அணி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார். அப்போ பணிவு வந்தால் துணிவு தானாக வருமா. இதுதான் இயல்பு. கடாமுடன் கத்துறது, எதிர்த்து பேசுறது அல்லது சண்டை போடுறதுங்கிறது துணிவு இல்லையா. எங்கே அன்பு அதிகமாக இருக்கிறதோ, பணிவு இருக்கிறதோ, அவனுக்கு தான் உண்மையான துணிவு இருக்குது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு, ஹியூலன் அதே சொல்கிறார். அப்போ என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிறதுக்கு பெரிய மனசு வேணும். எவனுக்கு நம்பிக்கை இருக்கோ அவனுக்கு தான் மன்னிக்கிற தன்மை வரும், மன்னிப்பு கேட்கிற தன்மை வரும். அப்போது என்னை மன்னித்து விடு சொல்லும் பொழுதே உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பலம் வரும்னு சொல்கிறார் அவர். ரெண்டாவது, என்னை மன்னித்து விடு அப்படின்னு சொல்றது நமக்கு நாமே சொல்லிக் கொள்கின்றோம். இந்த மன்னிப்பு கேட்பது என்பதே நம்ம மனசை ஹீல் பண்ணுவதற்கு, பிரச்சனையை ஹீல் பண்ணுறதுக்கு ஒரு ரோடு போட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறார். நன்றி அப்படின்னு சொல்கிறதே நன்றி மனப்பான்மை வளர்க்குமா. நான் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார் இங்கே. அப்போது நன்றி என்பது இருக்கும் பொழுது வாழ்க்கையில் அந்த நன்றி மனப்பான்மை வர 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 நல்லது நம்மை நோக்கி வரும் என்பது உலக நியதி அப்படின்னு டாக்டர் ஹியூலன் சொல்கிறார். இதைத்தான் இன்னைக்கு ஈர்ப்பு விதி என்று சொல்லப்படுகின்ற லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிகிட்டே இருங்க, நன்றி சொல்லிகிட்டே இருங்க, நன்றி சொல்லிகிட்டே இருங்க. Feel thankful, feel thankful, gratefulness, gratitude, gratefulness, gratitude சொல்கிறாங்க. இந்த கிராட்டிடியூட் வர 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 an attitude of gratitude என்று சொல்லுகின்றார்கள். அந்த நன்றி மனப்பான்மை வர வர நல்லது நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்குமா. அதாவது நமக்கு எது வேணுமோ அது கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அது கிடைக்கிறது, கிடைக்க போகிறது என்கின்ற அந்த நன்றி மனப்பான்மை வர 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 உள்ளம் அந்த நல்லதை ஈர்க்கின்ற அந்த மனப்பான்மைக்கு வந்துடுமா. இப்போ நல்லதை ஈர்க்கின்ற காந்தமாக மாறும்போது நல்லது நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது என்றுதான் இங்கே சொல்லுகின்றார் டாக்டர் ஹியூலன். அப்போ ஒன்று கிடைப்பதற்கு முன்னாலேயே ரொம்ப நன்றி, எனக்கு இப்போது அன்பு வந்துட்டே இருக்குது, ரொம்ப நன்றி, எனக்கு ரொம்ப நன்றி, எனக்கு இப்போ வாழ்க்கையில் பணம் பெருகி வந்து கொண்டே இருக்கிறது, ரொம்ப நன்றி என்று எது வேண்டுமோ அது நம்மை நோக்கி வருகிறது என்கின்ற உள்ள உறுதியில் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கின்ற பொழுது தானாகவே அது நம்ம நோக்கி வருமா. எதை நாம் விரும்புகின்றோமோ அது நம்மை நோக்கி வரும் என்று சொல்லுகின்றார். அப்போ இப்போ யோசிச்சு பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கை சிக்கல் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கான தீர்வுக்கு நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிச்சீங்கனாலே தானாக எது நீங்கள் வேண்டி இந்த ஹோபோனோபோனோ செய்ய வந்திருக்கீங்களோ அதுக்கு தீர்வு கிடைக்க போகுது.
Please forgive me, please forgive me, please forgive me என்று சொல்லுகின்ற போது, நன்றி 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 என்று சொல்லுகின்ற பொழுது, மன்னித்துக்கொள் என்று சொல்லுகின்ற பொழுது ஏற்புடைத்தன்மை வருகிறது. நன்றி நன்றி என்று சொல்லுகின்ற போது எந்த தீர்வு நமக்கு வேண்டுமோ அதை ஈர்க்கின்ற காந்த சக்தி மனசுக்கு வருது. இதை சொல்ல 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 நமக்கு எது வேணும் அது விடும். I love you என்று சொல்லும்போது அதுவும் கூட மீண்டும் நமக்குள் இருக்கின்ற அந்த இறைமையும் சுற்றி இருக்கின்ற பிரபஞ்சமும் இணைப்பதற்கான பாலம் வருகின்றதா. அதான் வள்ளுவர் சொல்றார் இல்லையா, அன்பின் வழியது உயிர்நிலை அகுதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு அப்படின்னு அன்புடைமை அதிகாரத்திலே திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது உயிர்நிலை என்பது அன்பின் வழியாக அமைந்ததுதான். அப்படி அன்பு இல்லாமல் ஒரு உடம்பு இருக்குமானால் அந்த உடம்புங்கிறது வெறுமனே எலும்பை தோலால் மூடி வைக்கிறது மட்டுமே, அது உயிர் இல்லைங்கிறார். அப்போது ஒரு மனுஷன் உயிரோடு வாழறான்னா அன்பு நிறைந்திருக்கின்ற ஒரு மனிதன் தான் வாழ்வதற்கு அர்த்தம் சொல்கிறார். அந்த அளவுக்கு அன்பு என்பது உலகம் முழுவதும் வியாபித்து உள்ளது. அதுதான் உயிர்கள் எல்லாம் இயங்குவதற்கு உரமாக இருக்கிறது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். சேலம் உடையாப்பட்டி ஸ்ரீ ஸ்கந்தாசிரமத்தை நிறுவிய சுவாமி சாந்தானந்த சுவாமிகள் என்ன அன்பு பற்றி சொல்றார் ஸ்கந்தகுரு கவச்சத்தில்? அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய், அன்பு மயமாக்கி ஆட்கொள்ள வையப்பா, அன்பை என் உள்ளத்தில் அசைவென்று நிறுத்திவிடு, அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய், உள்ளும் புறமும் உன் அருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட உகந்திடுவாய், எல்லையில்லாத அன்பே இறைவெளி என்றாய் நீ, அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய், அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய், அன்பில்லாத இடம் அங்குமிங்கும் இல்லை என்றாய், எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதன் அப்பா. அப்போ டாக்டர் ஹியூரன் சொன்னதாக ஜோ விட்டால் என்ன சொல்றாருன்னா, in conclusion, the power of cleansing thoughts and emotions in Ho'oponopono lies in the simplicity and depth of four key phrases.
These phrases facilitate a process of introspection, responsibility, forgiveness, gratitude, and love, fundamentally altering one's mind and life. அதாவது இந்த நான்கு வாக்கியங்கள் தான் அடிப்படையில் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. ஒரு அகத்தாய்வு, பொறுப்பெடுத்துக் கொள்ளுதல், மன்னித்தல், நன்றி உணர்வோடு இருத்தல், அன்போடு இயைந்து வாழ்தல் என்பதுதான் அடிப்படை வாழ்க்கை மாற்றத்திற்கான வழிமுறை என்று இந்த சாப்டர் குறிப்பிட்டிருக்கார். எனவே இந்த நான்கு வாக்கியங்கள் மட்டுமே போதும் வாழ்க்கையை மாற்றுவதற்கு. நீங்கள் அடுத்தவரை நம்பி இதுக்கு என்ன ஹோபோனோபோனோ அதுக்கு என்ன ஹோபோனோ என்று செல்ல போகாதீர்கள். உளமாற மனமாற உணர்ந்து இந்த நான்கு வாக்கியங்களான என்னை மன்னித்துவிடு, நான் வருந்துகிறேன், உனக்கு நன்றி, உன்னை நான் நேசிக்கிறேன் என்ற நான்கு வாக்கியங்களை மாத்திரமே நம்பி முழுமையாக உணர்ந்து சொல்லி வர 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 உங்கள் வாழ்க்கை மிகப்பெரியதொரு மாற்றத்தை சந்திக்கும். அதன் மூலம் மேன்மை ஏற்படும். வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். வாழ்க வளத்துடன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.